அம்மா,
என்ன எங்க ரேஷன் கடைக்கு போகும்போது காலையிலேயே கருமம்.
எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஏன்
ஏம்மா ரேஷன் கடைக்கு அப்புறம் போவீங்க. ஒருத்தி அழுதுகிட்டு இருக்கிற அந்த முச்சந்தில உட்காந்துக்கிட்டு, அந்த முக்குல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காமா.
முச்சந்திலையா? எங்கேயோ உட்காந்து அழுவிட்டு எனக்கு இன்னைக்கு அரிசி வேணும், பருப்பு வேணும், சர்க்கரை வேணும், எண்ணெய் வேணும், எல்லாம்.
ஏம்மா 4 மணி வரைக்கும் ரேஷன் கடை திறந்துருக்கோம். அவ இன்னைக்கு பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. நாங்க ரொம்ப நேரமா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ போய் அவ அழுதானா நீ கொண்டு போய் கடையில வாங்கிட்டு வந்து
நீங்க வந்தாதான் தீர்வு இன்னைக்கு. என்ன தீர்வு இல்லை எனக்கு.
ஐயோ, போன மாசமும் வாங்கல நீயே.
அம்மா போ, நான் வாங்கி தரேன் 2 மாசத்துக்கு சேர்த்துமா.
அதெல்லாம் வாங்கி தர முடியாது. நவரு நீ முதல்ல பக்கம்.
ஐயோ அம்மா, என்ன பிரச்சனைனே தெரியாம அழுதுகிட்டு இருக்கிறாம்மா.
காலையில அவ என்ன பிரச்சனைக்கு அழுவிட்டான். எனக்கு இன்னைக்கு போகலன்னா வீட்டுல எல்லாம் அழுவாங்க, ஒண்ணும் இல்லை.
நான் கூட வந்து வாங்கி தந்துடுறேம்மா. 3 மணிக்குள்ள வந்துடலாம் நம்ம.
3 மணிக்குள்ளயா?
ஆ
ஐயோ உன்னை நம்பிலாம் ஐயோ தேங்காய், உன்னை நம்பிலாம் போக முடியாதும்மா. வேணாம் முடியும், எனக்கு கொல்ல வேலை கிடக்குது, நீ போ நீ.
அம்மா, என்னை நம்புனீங்கன்னா உங்களை நான் வந்து உங்களுக்கு நான் எல்லாத்தையும் வாங்கி தந்துடுறேன். ஆயிலு, சீனி, பருப்பு, துவரம் பருப்பு எல்லாத்தையும் வாங்கி தந்துடுறேன்.
ஆமா, ரொம்ப நாணயமான உன்னை நம்புனா நல்லா இருக்கும். ரேஷன் கடையில போடும்போதே போய் வாங்கினா தாண்டி அப்புறம் இது பண்ணி விட்டுருவாங்க, என்ட்ரி பண்ணி விட்டுருவாங்க.
என்றி நான் அம்மா ஒன்றும் இல்லை. இப்போ போனோம்னா 3 மணிக்கெல்லாம் சொல்லி முடிச்சிருவா.
3 மணி வரைக்கும் சொல்லுவாளா?
அது நாங்க காலையில இருந்து 6 மணில இருந்து கேட்குறோம். இன்ன வரைக்கும் எங்களுக்கு பதில் வரல.
ஐயோ நீ போ, நான் வரலப்பா. அல்ல 200 நாள் வேலைக்கு போறவங்களாம் போயிட்டு இருக்காங்க, பொம்பளைங்க 10 ரூபா சம்பாதிக்கிறது. நான் பாரு உன் கூட சேர்த்துக்கிட்டு போ.
முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஏமா ரேஷன் கடையில எவ்வளவு நேரம் அரிசி பருப்பு போடுவாங்க? 5 மணி வரைக்குமா?
5 மணி நேரத்துக்கு போடுவாங்களாம்மா.
சரி போம்மா. நான் இப்போ 3 மணி வரைக்கும் தான் போடுவாங்கிறேன், அதனால தான் கேட்டேன். சரிம்மா, நீ போடி. அப்படியே 5 மணி வரைக்கும் போட்டாலும் எனக்கு வேலை இருக்குது. அங்கெல்லாம் வந்தால் ரொம்ப நேரம் ஆகி போயிட முடியும்.
அம்மா பதில் சொல்ல மாட்டாம்மா. சீட்டு பூத்து சீட்டு பூத்துன்னு அழுவுறா.
என்ன மாமா,
நம்மளுக்கு பயமா இருக்கு அவ அழுவுறத பார்த்தா.
என்ன மாமா?
தெரியலம்மா, நாங்க கேட்டு கேட்டு எங்களுக்கு தொண்டை தண்ணி வத்தி போச்சு.
இங்க பாரு, 10 நிமிஷம் தான் எனக்கு டைமு, முடிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பேன்.
10 நிமிஷம் தான்.
ஆமா போ. காலையில எங்க இருந்து ராணுவ என்னத்துக்கு இப்படி வாரியோ போற பக்கமெல்லாம் இப்படியே வந்து நின்றுக்காரு. கோடாலி ஆட்டம் மோவரைய வச்சு
வாங்க, இன்னைக்கு பாரு, எனக்கு விஷயம் தெரியலன்னா இன்னைக்கு அவ்வளவுதான், மண்டையே வெடிச்சு போயிடும்.
விஷயம் தெரியாம மண்டையை உடச்சு போயிருமா.
மண்டை வெடிச்சு போயிடுமா?
எதுக்கு நீ அழுவரா?
தெரியலம்மா.
ஆமா,
சொல்லுடி, ஏய் சொல்லுடி, என்னடி ஏன்டி இப்படி பண்ற? அழுவாதடி, சொல்லுடி, அழுவாதடி, என்னன்னு சொல்லுடி. நானும் காலைல இருந்து உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அழுதுட்டே இருக்கிற, ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிற, போகவும் மாட்டேங்கிற, வரவும் மாட்டேங்கிற. சொல்லு, கண்ணுல தண்ணி வர மாட்டேங்குது, அழுவுற. ஆனா
அந்த கேட்டு பாருங்க, பதில் சொல்ல
சொல்லுடி, என்னடி பிரச்சனை உனக்கு?
என்னவா?
தெரியலம்மா. அதுதானே உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கேன்
வாங்கம்மா.
எந்திரிம்மா, நீ எந்திரிம்மா, நான் வந்து நிப்பேன், நீ உக்காந்துக்குவ அப்படியே கம்பம்மா. வாங்கம்மா.
ஐயோ ஐயோ அப்பா,
நீங்க ரேஷன் கடை. என்னடி தைலம் ஆறு போட்டிருக்கா?
எனக்கு தலை வலிக்குதுமா. இவளுக்கு காலையில இருந்து கேட்டு கேட்டு தலையா வலிக்குதுமா.
என்னன்னு கேட்டு.
ஏன் அழுவுறன்னு சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. விடிய காத்தால இருந்து உட்காந்து அழுதுகிட்டே கிடக்குறா.
என்னடி எதுக்குடி என்ன வண்டி உடம்பு சரியில்லையா? என்னடி ரேஷன் கடைக்கு நான் ரேஷன் கடைக்கு வேற போக முடியே.
இதே தாம்மா நானும் கேட்டுட்டு உட்காந்துக்கிறேன் காலையில இருந்து. ரேஷனுக்குலாம் நாளைக்கு போய்க்கலாமா?
ஏய் எல்லா பக்கமும் சிந்தி போடாத, எங்கேயோ ஒரே பக்கமா போட்டு தொலை, இல்லாட்டி உன் துண்டுல தொலைச்சு தொலை,
இங்கே சிந்தி போடு,
நல்லா ஃபங்க்ஷன் ஆயிரும். ஏய் கம்முனு. ஐயோ
என்னன்னு சொல்லிதான் தொலைய.
ஐயோ
கடவுளே, என்னடி என்னடி உடம்பு சரியில்லையா? இல்ல வீட்டுல யாரும் அடிச்சாங்களா என்ன?
ஐயோ,
ஐயோ
என்னடி என்ன?
தெரியலையம்மா.
ஏய் நீ யாரும் கேட்டியா இல்லையாடாப்பா?
கேட்டம்மா என்ன பிரச்சனைனா வச்சுக்கோங்க, இவளுக்கு தாய் மாமனை தான் பிடிச்சிருக்குதான் சரிங்களா?
ஆ ஆ
ஆனா வீட்டுல வந்து வெளியில இருந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களாமா.
ஐயோ கடவுளே, என்னடி? ஏய்
எனக்கு அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல. அவசர அவசரமா கல்யாணத்தை ரெடி பண்ணாங்க. நான் ஒரு பையனை லவ் பண்றேன்.
லவ் அப்ப சொல்லி அப்ப வீட்டுல சொல்லி தொலை வேண்டியதானே?
இதே தானே காலத்தை நான் கேட்டுட்டு இருக்கிறேன். சொன்னியா பதில?
இங்கிட்டு வாமா. அதனால என்ன வீட்டுல சொல்லி தொலை வேண்டியது? என்ன வாய் அப்படி மீன் வாய் என்னடி உனக்கு அழுவ? வீட்டுல சொல்லி தொலைய வேண்டியதானே? படிப்பெல்லாம் முடிச்சிட்டியா? படிப்புல முடிக்கலையா?
இல்ல,
என்ன படிச்சுட்டு இருக்கிற?
தேர்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறேன்.
என்ன சொல்ற?
3வது வருஷம் படிச்சிட்டு இருக்கிறாளா மாமா.
அப்ப 3வது வருஷம் படிக்கிறியா?
ஆமா,
சரி, படிப்பு முடிச்சுட்டு கூட சொல்ல வேண்டியதானே வீட்டுல? வீட்டுல என்ன சொல்றாங்க?
அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அவசர அவசரமா கல்யாணம் எடுத்தே ஆகணுங்கிறாங்க.
அப்ப நீ என்ன சொல்லணும்? கல்யாணத்தை எடுக்காதீங்க, நீங்க வந்து நான் படிச்சுக்கிறேன், 3 வருஷம் படிச்சுக்கிட்டு வேலைக்கு போகணுங்கிறியா?
ஆமா.
அப்ப சொல்ல வேண்டியதானே வீட்டுல?
என்ன விளக்குன்னு கேளுங்க, தெளிவா கேளுங்க. அதையும்
என்ன வேலைக்குமா? ஏதோ ஒரு வேலை, அவ படிச்ச படிப்புக்கு தகுந்த மாதிரி போவா. என்னடி என்ன கூட்டியாந்துக்க விட்டுட்டு கூட்டியாந்துக்க விட்டுட்டு கூட்டியாந்து விட்டுட்டு காம பேசு.
ஏடி பதில சொல்லு.
எனக்கு ரேஷன் கடைக்கு போக நேரம் ஆகுது இல்ல.
தாடிய ஒன்னால நான் எப்போதும் அடி வாங்கி தாடி தொலைகிறேன்.
கரும கன்றாவி கொடுத்தாச்சு.
பதில சொல்லி தொலைங்கடி.
ஏய் தாயன இவ பக்கம் தான் வாசம் அடிக்குது. கண்ணுக்கு தடவிட்டு அழுவுறாளா என்ன?
ஒரிஜினலாவே அழுகுறாமா? இவ யாராச்சும் கண்ணுக்கு தைலத்தை தள்ளிட்டு அழுவாங்களா?
நிறைய பேர் அப்படித்தான் போட்டுக்குவாளுங்க. ஆமா, நிறைய பேர் இந்த அப்படி தடவிக்கிட்டு அது மற்ற மயக்கத்தை, அதாவது எப்படின்னா மற்றபடி இருக்கிறது தெரியக்கூடாதுங்கோசம் அப்படி லைட்டாக அப்படி கண்ணில் போட்டுக்கூட அப்படி அழுவாங்க. உனக்கெல்லாம் தெரியாது. ஓரமாக போடு.
35 ரூபா.
45 ரூபா கூட நானா இருக்கு.
நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் இருடி, எனக்கு கொல்ல வேலை கிடக்குதுடி, ஏண்டி என்னை போட்டு இம்சப்படுத்துறீங்க?
ஐயோ.
இந்த கோடாலி மோவர வச்சவளை, கோடாலி மோவர வச்சவளை வீடு தேடி வந்து தொலையுதுமா. வீட்டுக்கு வாசலுக்கே வந்துருச்சு, நடு ரோட்டுக்கு.
பதில சொல்லுடி. அடி வாங்க முடியல, உடம்புல தெம்பு கிடையாது. நாங்களும் காலையில
இந்தாடி
ஏய் அண்டங்க கேட்ட வாயை பொழக்காத சொல்லு,
கேட்டு எங்களுக்கு தொண்டை தண்ணி வத்தி போடாதான்.
இரு, இந்தாடி.
கேக்குறாங்கல்ல.
இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, இன்னும் படிப்பு 100 வருஷம் இருக்குதா? ஏய் என்ன படிப்பு இருக்குதா உனக்கு? என்ன அப்ப வீட்டு நீ லவ் பண்றியோ பண்ணலையோ என்ன கன்றாதியோ கருமமோ வீட்டுல சொல்லிட்டாளாடியே என்ன சொல்றாங்க?
ஆமா, இன்னும் இந்த வருஷம் முடியணும் படிப்பு.
வீட்டில் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களாம்.
அப்ப வீட்டுல சொல்ல மாட்டேங்கன்னா அப்ப பிடிக்காம தானே இருக்கும் அப்ப வீட்டுல. ஏய் ஆத்தா அப்பனுக்கு பிடிக்கலன்னா விட்டுரு. ஆமா 3 வருஷம். ஏய் இந்தாடி, சின்ன பிள்ளை வந்து 1வதுல இருந்து 12வது வரைக்கும் படிக்க வச்சு 3 வருஷம் காலேஜ் முடிச்சவங்க உனக்கு புருஷன் பார்த்து கட்டி வைக்க தெரியாதா அவங்களுக்கு? மாப்பிள்ளை
எனக்கு காலைல என்ன காலேஜ் கூட்டு போறதுலேருந்து, எனக்கு சோப்பு வாங்கி தரலேருந்து, எனக்கு என்னென்ன வேணுமோ உடனே உடனே வாங்கி தருவாங்க.
யார் வாங்கி தரா?
எங்க மாமா.
சோப்பு என்ன சீப்பு அவன் தான் வாங்கி கொடுத்தான சின்ன பிள்ளைல இருந்து உனக்கு. உங்க ஆத்தாங்க அப்பெல்லாம் வாங்கி தரல.
ஆமா,
12வது படிச்சதுக்கு அப்புறம் வாங்கி கொடுத்தானா? சின்ன பிள்ளைலேருந்தே வாங்கி கொடுக்குறானா?
12வது படிச்ச பிறந்து வாங்கி தந்தாங்க.
அப்ப அவன் தேவையானதுக்கு அப்புறம் தான் எல்லாம் பார்த்துருக்கிறான். 12வதுக்கு அப்புறம் பார்த்தா தானே நீ ரெடி ஆகி வருவ. அதனால
ரெண்டு பேத்துக்கு மனசு ரெண்டு பேத்துக்கு ஒட்டுக்கா அப்படி பிடிச்சிருக்காமா?
நீ போய் நல்லா இன்னும் கொஞ்சம் பெப்பிக்கால் போட்டு ஒட்டி விட்டு வந்துடு, பிடிச்சிருந்துச்சுன்னா.
இந்தா
தைலத்தை கொடுத்து அழுவ வச்சுட்டு உட்காந்துருக்கிறப்ப உன் நாரதர் கொண்டே அறுத்து விட்டா சரியா போயிடும், எல்லா வேலையும் பார்த்துக்க.
இல்லம்மா அப்படிலாம் நான் கொடுக்க மாட்டேம்மா.
ஏன் இந்தாடியே அம்மா அப்பாவுக்கு பிடிக்கலன்னா விட்டுரு சாமி, அப்படி இருக்கக்கூடாது சாமி.
நீ விடாதடி.
நான் சொல்றேன் கேளு.
நம்ம வந்து உங்க தாய் மாமாவை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதுக்கு தான் வந்து அம்மா கூட்டு வந்து அம்மா வந்து அப்பா அம்மா கிட்ட இது பண்றாங்க பாரு.
கரெக்டா சொல்லுங்க நீங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியலையே.
ஐயோ இப்ப ஏண்டி சொந்தக்கார பையங்கிற, அப்படி இருந்து உங்க அம்மா அப்பா வேணான்னு சொன்னாங்கன்னா அப்ப அவன் சரியில்லைன்னு தானே அர்த்தம்.
அவன்லாம் சரியா தான் இருக்கிறான், அவங்க தான் சரியில்லை.
உங்க அம்மா அப்பா தான் சரியில்லையா?
ஆமா, எனக்கு கட்டி வைக்க மாட்டேங்கிறாங்க, அவசரமா வேற மாப்பிள்ளைய பாக்குறாங்க.
ஏன் என்ன பண்றாங்க? அதனால அம்மா அப்பா சரியில்லை.
ஆமா
ஓ இப்போ உனக்கு சரியா இருக்கிற மாதிரி பண்ணி வச்சாங்கன்னா அவங்க சரியா இருக்கிறாங்க.
ஆமா
எப்படி பாரு, தாய் தகப்பன் பெற்று வளர்த்து இந்த சோறு வளர்த்ததுக்கு அப்புறம் இப்போ அவங்க சரியில்லையாம்மா, இவங்கெல்லாம் சரியா இருக்கிறாங்களாமா. வீட்டில் யாரு இப்போ ஒன்றா அம்மா அப்பா தான் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா?
ஆமா,
கூட பிறந்தவங்க சொன்ன அண்ணன் தம்பிட்டேன்னு சொன்னியா?
அவங்களும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
அப்போ என்னடி
ஏம்மா இவ்வளவு நல்லா தெளிவா கேளுங்கம்மா.
நான் சொல்றேன் தெளிவாக கேட்கறேன் நான். இப்போ வேணான்னு சொன்னா விட்டுறணுமா இல்லையா?
ஆமாம்மா, வேணான்னு சொன்னா விட்டுறணும்.
சொல்லுங்கடி, நீங்க தானே கூடயே அலையுறீங்க,
இந்தாடி நீ வேணான்னு சொன்னா விட்டுறணும்.
கூடயே அலையுறீங்கல்ல.
விட்டுடி, அம்மா இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, இது கேட்க மாட்டியா?
ஏய் நான் சொல்றேன் கேளு, ஒரு அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, நல்லது கெட்டது பார்த்தாங்கன்னா அவங்க பார்த்து செஞ்சா தான் கரெக்டாக இருக்க முடியும். வேணாம் முடியும் இதெல்லாம்
அவர் தான் எனக்கு வேணும்.
இந்த அப்படி இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
என்னம்மா பண்றது?
இதெல்லாம் இப்படி இருந்தா என்ன பண்ண முடியும்? போய் படிக்கிற வயசுல ஷாம்பு வாங்கி கொடுத்தானமா, சீப்பு வாங்கி கொடுத்தானமா, இதெல்லாம் அம்மா அப்பா வாங்கி தரலையா?
ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தந்தாரு.
தின்னூருட்டியா இருப்பா இருக்குமா?
அடுத்த மாசம் வேற அவருக்கு சம்பளம் போடுறாரா, எனக்கு ஒரு பவுன் மோதிரம் வேற எடுத்தாருன்னு சொல்லியிருக்கிறாரு.
காலைல 30 இட்லி வாங்கி கொடுப்பாராம்.
எத்தனை இட்லி?
30 இட்லி,
கம்மியா சொல்லுங்க, 7 வாடகை சேர்த்து வாங்கி தருவாரு.
7 வடை, 7 வடை.
30 இட்லி 7 வடை. அப்ப இதுக்கு வந்து கல்யாண பைத்தியம் இல்ல, தின்னுருட்டி பைத்தியம் மாட்டுக்குதுமா. ஏய், நீ அழுவுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வேணா உங்க அம்மா அப்பாட்ட வந்து பேசட்டுமா?
ஆ பேசுங்க.
ஆ, பேசி பார்க்கறேன். அப்படி அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா நீ அதை புரிஞ்சுக்கணும். என்ன அடியா சொல்லுடி ஏதாச்சும்.
ஆமாம்மா புரிஞ்சுக்கணும்.
அம்மா
எதுவும் புரிஞ்சுக்காம நீ பாட்டு கலைஞ்சு வச்சுக்க, நாங்க ஒன்றும் பண்ண முடியாது அப்புறமும். ஆமா சரி, ரேஷன் கடை போயிட்டு வரட்டுமா நானு?
ஆமா அம்மா முழுசா இன்னும் விவரம் இன்னும் வரணும்.
இன்னும் என்ன வரணுங்கிற அவங்க தான் வந்துட்டாங்க.
வெளியில போவாதீங்க.
இன்னும் என்னன்னு கேளுங்க. நீங்க விட்டுரு போனீங்கன்னா அப்புறம் எங்களால மல்லு கட்டிட்டு கிடக்க முடியாதும்மா. ஐயோ வீட்டுல இப்ப முந்தானேத்தி வச்ச ரசம் அப்படியே கிடக்குது.
நான் காலையில இருந்து உக்காந்துருக்கிறேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன். இப்பதான் வாயை திறந்துருக்குறான்.
நான் சொல்றேன் கேளுங்க. நான் என்ன வந்துட்டு போனாலும் கூடயே சேர்ந்து அலையிறது நீங்க தான். நீங்களும் கொஞ்சம் கேளுங்க. அவங்ககிட்ட நான் போனதுக்கு அப்புறம் கூட கேளுங்க, சொல்லுவாள் உங்ககிட்ட.
ஏம்மா காலையில இருந்து நீங்க எல்லாமே கேட்டு கேட்டுதான் ஒரு பதிலும் வரல.
ஆ
நீங்க வந்து உட்காந்ததுனால இவ்வளவு விஷயம் வந்திருக்குது.
ஆ
இப்ப கிளம்பி போனா முக்கால் விஷயம் எங்களுக்கு தெரியாம போயிட்டு அப்புறம் என்னத்தை மறைக்கிறான்னு தெரியாதுல்லம்மா.
ஏ இந்தாடி, உங்க அப்பாவுக்கு வந்து உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா?
ஆமா,
வேற யார் இருக்கா அண்ணன் வீட்டுல?
எங்க அண்ணன் இருக்கிறா, எங்க அக்கா இருக்கிறா.
சரி, அவங்க கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப வந்து மாப்பிள்ளை சரியில்லையா? என்ன வேலை வெட்டிக்கு போறானா இல்லையா?
வேலைக்கெல்லாம் போறாரு, மாசம் 10,000 சம்பளம் வாங்குறாரு.
வேற ஏதாவது கெட்ட பழக்கம் ஏதாவது இருக்குதா?
ஆ அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை.
ஆ ஓ கடவுள். அப்புறம் என்னடி பிரச்சனை?
தங்கம் நானும் தங்கம், சொக்க தங்கம்.
அப்புறம் ஏன் வேணாங்கிறாங்க?
தெரியலங்கம்மா.
சரி, வேற என்ன தாண்டி பிரச்சனை? சரி, உங்க அக்கா கிட்டே சொல்லு.
அவதான் முதல்ல வேண்டாங்கிற, அவளை மூலம் வீட்டை விட்டு துரத்தேன் நானு.
ஏன் அவ எதுக்கு வேணாங்கிறா? நல்லா
அவ புருஷன் தான் நான் லவ் பண்றேன், அவ புருஷன் தான் நான் லவ் பண்றேன்.
புரியல.
அவ ஒத்துக்கிட்டான்னா நாங்க ரெண்டு சேர்ந்து வாழ்வோம்ல.
ஓ, உங்க அக்கா புருஷன் தான். சரி சரி, அக்கா புருஷன் தான் லவ் பண்றியா? ஐயா பேசிட்டு இருங்க வாரேன். பேசிக்கிட்டு இருங்கடியா, அவளுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருங்கடி வாரேன். ஏய் பேசு, அவ அக்கா புருஷன் தான் லவ் பண்றா, அது ஒண்ணும் தப்பு இல்லைல்ல.
ஆ தப்பு இல்லம்மா.
ஆ பேசுங்க.
அக்கா புருஷனை தானே லவ் பண்றேன்.
ஆமா,
விடு, அக்காவை சம்மதிக்க வச்சுக்கலாம் விடு.
எனக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கைகளை பார்க்கதான் செஞ்சுங்க.
வாய மூடி மீன் முகர வச்சவளே என்னதையும் எடுக்க போறாடி அம்மா. அடி உடம்புல செப்பு கிடை
எனக்கு சேர்த்து வைங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
சேர்த்து வச்சிடலாம்.
எங்களை பிரிச்சு விட்றாம இருந்தீங்கன்னா சரி.
சேர்த்து.
அக்கா புருஷனை லவ் பண்றதுக்கு ஒன்றும் தப்பு கிடையாது சாமி.
ஆமாம்
என்ன அங்க பாரு, ஏய் அவ அவ வந்து என்ன பாருடி, தப்பு ஒண்ணும் கிடையாது. உன் அக்கா புருஷன் தானே லவ் பண்ற, அதுக்கு தான் அம்மா அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்களா?
இப்படித்தான் நிறைய கிறுக்கு அழிய மாட்டேங்குது. எப்படி தாய் தகப்பன் சொல்றதெல்லாம் சரிப்பட்டு வராம அக்கா புருஷனை, ஏன்னா உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை அமைய மாட்டாரு. வாயை மூடிக்கிட்டு இருக்கணும், இடத்த விட்டு எந்திரிக்க கூடாதாமா. உட்காருங்க. என்னடியே நீ சந்தோஷமா அங்க பாரு, நீ அப்படியே சிரிச்ச மாதிரி 2 நிமிஷம் கண்ண மூடி வேண்டு, அவர் உனக்கு வேணும்னு கையை கீழே இறக்கிக்க. ஆமா, அப்படி நினைச்சு வச்சீன்னா உனக்கு மூஞ்சுக்கும் உன் வரைக்கும் சாணியை கரைச்சி ஊத்தி உன்னை அடிச்சிருக்கணும். ஏண்டி கேடு கட்டவளே, உனக்கெல்லாம் நல்ல அறிவு இருக்குதாடி? ஆ? ஒரு அக்கா புருஷன் ஒரு அப்பனுக்கு சமம் இல்லை. ஆ? சாணியை கரைச்சி ஊத்தி இருக்கணும். அவ ஊத்துறதுக்கு மேல நான் அவன் மூஞ்சில அப்பிட்டேன். ஆ, நல்ல நினப்பு உங்களுக்குலாம் பொழப்ப கெடுக்குது. இதுக்கு உனக்கு
உன்னையோட பாருங்க.
ஆமா.
ஒன்னால நாங்க பட்டுக்கிட்டு கிடக்கோம்.
எங்க பட்டு இவளை கூட்டி ரேஷனுக்கு போக விடாம, ரேஷனுக்கு போக விடாம. உங்க குடும்பமெல்லாம் ஒரு குடும்பம், உங்க பொழப்பெல்லாம் ஒரு பொழப்பு.